Lokesh கனகராஜோட இயக்கத்தில் கூலி திரைப்படம் வெளியாகி சூப்பராக நம்ம தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொண்டாடிட்டு வராங்க இந்த ஒரு திரைப்படத்தை. பட் என்னதான் தலைவரோட ஃபேன்ஸ் வந்து திரைப்படத்தை கொண்டாடிட்டு வந்தாலும் மற்ற மற்ற நடிகர்களோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்சிகளை வெளியிட்டு மொக்கையாக இருக்குது அப்படி இப்படின்னு வந்துட்டு விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் வந்துட்டு செம காண்டாகிட்டாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஹோ படம் வந்து மொக்கையாக இருக்கா, அப்போது தேர்தல் அப்போ ஜெயிலர் பாகம் 2 படம் வெளியானா அந்த டைம் வந்து விளைவுகள் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், சும்மாலாம் படத்தை வந்துட்டு விமர்சிச்சுட்டு இருக்க வேணாம் அப்படின்னு ரொம்பவே காண்டாகி பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா கூலி படம் வந்துட்டு நல்லா தான் இருக்கு அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வர நிலையில ஒரு சில ரசிகர்கள் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸை பரப்பிட்டு வராங்க. அது மட்டும் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம தலைவரோட ரசிகர்கள். யாரெல்லாம் கூலி படம் பார்த்துட்டீங்க, படம் எப்படி இருக்கு அப்படின்றவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விஜய் டிவியோட டிஆர்பியை தாங்கி பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் பிக் பாஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரசிகர்கள் வெயிட் பண்ணுறது பிக் பாஸ் சீசன் 9க்காக தான். ஸோ அந்த ஒரு அப்டேட் தான் இப்போ வெளியாகிருக்கு. அந்த வகையில் பிக் பாஸ் சீசன் 9 வந்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதி தான் இதையும் வந்துட்டு தொகுத்து வழங்க போறாரு அப்படின்றதையும் வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜியோ ஹாட்ஸ்டார் மூலியமா தான் தென்னிந்திய தலைமையில வந்துட்டு இந்த ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் 9ல போட்டியிட போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன மாதிரி இருக்க போகுது இந்த பிக் பாஸ் சீசன் 9? விஜய் சேதுபதி வேண்டாமே, எஸ்டிஆர் போடுங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம இயக்குனர் அட்லியோட அடுத்த பிக் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னால் அல்லு அர்ஜுனோட எடுக்கக்கூடிய அல்லு அர்ஜுனோட அடுத்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு பெரிய ஒரு பட்ஜெட்டில் உருவாகுது. நம்ம அட்லி வந்துட்டு வேற ஒரு மாதிரி இந்த திரைப்படத்தை உருவாக்குறாரு, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தீபிகா படுகோன் வந்துட்டு இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் வெளியாகும் போது பயங்கரமாக வைரல் ஆச்சு. இந்த நிலையில சன் பிக்சர்ஸ் வந்துட்டு நம்ம அட்லியை கைவிட்டுட்டாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்றதுக்காக அட்லி 100 கோடி ரூபாயை சம்பளமா கேட்டிருக்காரு. அதை பார்த்து சன் பிக்சர்ஸ் வந்துட்டு முடியவே முடியாது, 100 கோடி ரூபாய் கொடுக்க முடியாது, நாங்க வந்துட்டு இந்த ஒரு படத்துல இருந்து விலகிடுறோம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் வந்துட்டு பின்வாங்கிட்டாங்களாம். ஸோ அதனால அட்லி வந்துட்டு இப்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு.